முதல்வர் பதவி திமுகவிற்கு பட்டா போட்டுள்ளதா? இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இபிஎஸ் தான் முதல்வர். உத்திரமேரூரில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் பரப்புரை. மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு உத்திரமேரூர் நகர கழகத்தின் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம், அமைப்பு செயலாளர் கணேசன் ஆகியோர் தலைமை வகித்தனர். இக்கூட்டத்திற்கு கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் பேசுகையில், முப்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சி அதிமுக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் எம்ஜிஆர் கட்சி தொடங்கி இன்றளவும் கட்சி வலுவுடன் உள்ளது. திமுகவினர் மலைப்பாம்பு போன்றவர்கள். நீண்ட காலம் ஆட்சியில் இல்லாமல் இருப்பார்கள். ஒருமுறை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் பணத்தை கொள்ளையடித்து சேர்த்துக் கொள்வார்கள். அதிமுக ஆட்சியில் காவல்துறையினருக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டது. இன்றைக்கு திமுக ஆட்சியில் காவல்துறை ஆமை வேகத்தில் ஏவல் துறையாக செயல்படுகிறது. எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். இதுதான் இன்றைய காவல்துறையின் நிலைமை. வேங்கை வயல் விவகாரத்தில் மூன்று ஆண்டுகள் ஆகியும் குற்றவாளிகளை கண்டறியாமல் இருந்து வரும் காவல்துறையினரை விமர்சனம் செய்து பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. அவைகள் தற்போது வைரலாகியுள்ளது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் நடத்தும் பொதுக்கூட்டங்களுக்கு காவல்துறையினர் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கின்றனர். முதல்வர் பதவி திமுகவிற்கு பட்டா போட்டுள்ளதா? ஆட்சி மாறும், காட்சிகள் மாறும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் புரட்சி தமிழர் எடப்பாடிதான் முதல்வர் என்பதை சூளுரைத்து சொல்வோம் என்று முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் பேசினார். கூட்டத்திற்கு நகர கழக செயலாளர் ஜெயவிஷ்ணு, அம்மா பேரவை செயலாளர் பெருமாள் உள்ளிட்ட ஒன்றிய நகர கழகத்தின் நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.